ஆப். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சர்க்கரை பொங்கலை குக்கர் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். குக்கர் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. சர்க்கரை பொங்கல் செய்யவே தெரியாது அப்படின்னு சொல்கிற பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த பொங்கலை செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை அடி கனமான ஒரு கடாயில் போட்டு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். ஹையில் வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிக்கங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கங்க. 2 அல்லது 3 தடவை நல்லா கழுவிக்கங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 20 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை வடித்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் பச்சரிசி 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது மாதிரி பாதி அளவு பாசிப்பருப்பு சேர்த்து நீங்களும் பொங்கல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து இது கூட 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். அரிசி பாசிப்பருப்பு 1.5 கப் இருந்துச்சு, அதுக்கு 5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிக்கலாம். குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் 4லேருந்து 5 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். இதுக்கு பாக்குப்பதம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். அதற்கு அழுக்கெல்லாம் வடிகட்டி எடுக்கணும், அதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சா அரிசியும் பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வெல்லத்தை நம்ம வடிகட்டிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அடுத்து இது கூட 1/2 கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அதே மாதிரி அதே அளவுக்கு நம்ம பால் ஊற்றி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். இப்போ 5 நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்தாச்சு. பொங்கல் நல்லாவே குக் ஆயிருச்சு. ஃபைனலாக ஒரு 3 ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த பொங்கலை இதே மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.